அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நமக்கு சொந்த வேலையால் கொஞ்சம் வெளில போயிட்டாங்க, எல்லாமே ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாம் வெளில போயிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு வரதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி தாண்டி வெளில வந்துருச்சுங்க. வெளில வந்தெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மில்லுக்கு அதை பையன் திறந்து போட்டுருவான் போல இருக்கு. சின்ன பையன் தானே, பொண்ணு சின்ன பொண்ணுங்கிறதுனால அது யதார்த்தமாக திறந்து போட்டுச்சு போல இருக்கு. அது என்ன பண்ணுச்சு, இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா முத்துசோளத்தை நிறைய சாப்பிட்ருச்சுங்க. பசியோட இதில் அங்கே பாருங்கள், தானாக செரிமானம் ஆகாமல் தானாக கீழே கொட்டுது. இது ஏதாவது பிரச்சனை சந்திக்குமா இல்லை பிரச்சனை வருமா என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் செரிமானம் ஆகாமல் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வருது வாயிலேருந்து. இது என்ன தீர்வு, என்ன உடனடி தீர்வு தெரியலன்னு சொல்லி நேயர்கள் கண்டிப்பாக அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை நானும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது கடலெண்ணெய் கொடுக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டைஜஷன் ஆகிறதுக்கு மருந்து வாங்கி போடுங்க மெடிக்கல்லன்றாங்க. இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும், இது அதை விட சிறந்த தீர்வு ஏதாவது இருக்கா, கண்டிப்பாக நேயர்கள் தெரிவிங்க. இல்லை ஆட்டுக்கு எதாவது பாதிப்பு வருமா, அதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கீழே கொட்டுது பாருங்கள், ஒன்று ஒன்றுமா வாயிலேருந்தே கொட்டுது. அது நம்ம தான் கோழி தான் நிறையா இருக்குது, நாட்டுக்கோழி தான், அது சாப்பிட்ருவோம். நமக்கு எதுவுமே வேஸ்ட்டாகிற பொருள் இல்லை. இருந்தாலும் ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் நல்ல கருத்துக்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.